காலையில் 8 மணி இருக்கும். சாரா வேகமாக கிளம்பிட்டுருக்கா. அப்போது ராமங்கிறதுலேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. இன்றைக்கி ஆஃபீஸ் மீட்டிங் இருக்குது, ஸோ சீக்கிரமாக கிளம்பி வந்துடுங்க அப்படின்னு. ராம் யாருன்னா சாராவோட அசிஸ்டன்ட், பிஏ, செக்ரட்டரி எல்லாமே சொல்லலாம். அப்படியே அவள் வேகமாக இறங்கி வந்துட்டு இருக்கும்போது அம்மா ரொம்ப சந்தோஷமாக சாரா அப்படின்னா, என்னம்மா சாப்பிட்டு போம்மா அப்படின்னா, ஓகேம்மா டிஃபன் எடுத்து வைங்கன்னு சொல்லி எடுத்து வச்சுட்ருக்கும்போது, சாரா ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுமா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறா. இன்னைக்கு உன்னை மாப்பிள்ளை பார்க்க வராங்கம்மா அப்படின்னு சாரா சாப்பிட்ட வாய் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஏம்மா உனக்கு ஒரு வேலையே இல்லையா? இதுதான் எனக்கு இது எப்போ பாரு இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே இருக்க, நீயும் சொல்கிற, அவங்களும் வர்றாங்க, நான் பார்க்குறாங்க, கடைசியில் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதோட ஸ்டாப் பண்ணுமா, இதுக்கு மேலே இதை பற்றி என் கூட பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இந்த ஒரு தடவை பாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல போது உடனே இவளுக்கு அப்போ தான்.